ஒரு மக்களோட நலன்ல இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குற நீங்க பாண்டி பஜார்ல திரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதற்காக ரோட் ஷோக்கு அனுமதி கொடுத்தீங்க? எதற்காக உங்க கட்சியின் தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ரோட் ஷோக்கு அனுமதி கொடுத்தீங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதற்காக ரோட் ஷோக்கு அனுமதி கொடுத்தீங்க? நேற்று கூட திண்டுக்கல் மாவட்டம் நினைக்கிறேன், உங்களுடைய கட்சி மீட்டிங்காக ஒரு ரோடையே பிளாக் பண்ணி ரோட்ல வரிசையா ஷேர் போட்டு நீங்க உட்காந்து கூத்தடிக்கிறீங்களே, அப்ப மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா? அது மக்களுக்கு இடையூறா இருக்காதா? இப்ப விஜய் அவர்கள் வந்து பரப்புரை செஞ்சால் மக்கள் கூடினால் மட்டும்தான் அது மக்களுக்கு இடையூறா மாறுமா? ஏங்க, அவர் வரதே மக்கள் கூடணும் தான், மக்கள்கிட்ட பேசணும் தான். அப்புறம் அவர் வந்தா மக்கள் கூடும், அது மக்களுக்கு இடையூறா இருக்கும் அப்படின்னா மக்களே கூடக்கூடாது. அப்படி நீங்க ஒரு பரப்புரை பண்ணணும் அப்படின்னா விஜய் அவர்கள் போய் பாலைவனத்துல பண்ணணும். இல்ல அப்படின்னா அண்ணன் சீமார் மாதிரி காடுகள் மலைகள் அப்படி போயிட்டு ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு பரப்புரையோ பண்ணிட்டு போனா மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. What uncle, very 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 wrong uncle. அதாவது இது ஜனநாயக நாடு. இங்க எல்லா கட்சிக்குமே தேர்தல் பரப்புரை செய்யறதுக்கோ பொதுக்கூட்டம் போடுறதுக்கோ மாநாடு நடத்துறதுக்கோ அனுமதி இருக்கு. இது ஒன்றும் சர்வாதிகார ஆட்சி கிடையாது. நீங்க ஒன்றும் சர்வாதிகாரி கிடையாது.